வணக்கம் மக்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TNPSC PGTRB முதுகலை பட்டதாரிகளுடைய ஃபைனலான இறுதியான கட் ஆஃப் என்னவாக இருக்கும், யாருக்கெல்லாம் இந்த முதுகலை பட்டதாரி ஆசிரியரில் பணி வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு, யாருக்கு பணி வாய்ப்பு கிடைக்காது, இவைகளை பற்றி நாம் இந்த வீடியோவில் முழுமையான தகவலை இப்பொழுது நான் உங்களுக்காக சொல்ல போகிறேன். நீங்கள் நம்முடைய சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. முதுகலை பட்டதாரி ஆசிரியரில் ரிசல்ட் எப்போ வரும்? இன்றைக்கி வருமா, நாளைக்கு வருமா, இன்னும் சற்று நேரத்தில் வருமா, இன்னும் அரை மணி நேரத்தில் வருமா, இன்னும் ஒரு மணி நேரத்தில் வருமா? எல்லோருடைய கேள்விகளும் இதுதாங்க இருக்குது. TNPSC அனுவல் பிளானர் வெளியிட போகிறாங்கன்றது எல்லாத்துக்குமே தெரியும். அதே போல் தாங்க முதுகலை பட்டதாரியுடைய ரிசல்ட்டுக்காக மக்கள் வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. ஆசிரியர் உடைய முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களுடைய ரிசல்ட்டு PGTRB தேர்வு எழுக்காக நிறைய பேர் ரொம்ப ரொம்ப ஆவலுடன் எழுதி முடிச்சுட்டு இந்த ரிசல்ட்டு என்னைக்கு வெடிக்க வெளியிட போகிறாங்க அப்படின்றது தான் கேள்விக்குறியாக இருக்குது. முதுகலை பட்டதாரியில் 1996 அப்படின்ற ஒரு கம்மியான லோயஸ்டான வேக்கன்சிஸை கொடுத்துருக்காங்க. ஸோ வேக்கன்சிஸை எங்களுக்கு உயர்த்தி கொடுங்கள், புதிய காலி பணியிடங்களுடைய அறிவிப்பை வெளியிடுங்க அப்படின்ட்டு கோரிக்கைகள் வச்சுருக்காங்க. முதுகலை பட்டதாரி ஆசிரியரில் ஒரு நல்ல செய்தி விரைவில் உங்களுக்கு வர இருக்குங்க. ஸோ யாரெல்லாம் நீங்கள்லாம் ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தியை TRB வந்து கொடுக்க போகிறாங்க. இந்த மதிப்பெண்களை வைத்து தான் உங்களுக்கு வேலை கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்றத நீங்கள் தீர்மானித்து கொள்ளலாம். ஸோ எக்ஸ்பெக்டட் கட் ஆஃப் மதிப்பெண்கள் முதுகலை பட்டதாரி ஆசிரியரில் இந்த கட் ஆஃபை நீங்கள் ரீச் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பணி வாய்ப்பு சான்றிதழ் சரிபார்ப்பிற்கு அழைக்கப்படுவீர்களா மாட்டார்களா அப்படின்றத தான் நான் இப்போ உங்களுக்காக சொல்ல போகிறேன். ஸோ முதுகலை பட்டதாரியில் ஸ்டார் கேள்விகள்லாம் அப்படி நிறைய கேள்விகள் இருக்குது. அந்த ஸ்டார் கேள்விகளுக்கும் மதிப்பெண்கள் கொடுக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. அது மட்டுமே கிடையாது, தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டில் நிறைய பேர் தோல்வி அடைஞ்சிருக்காங்க. அது உங்களுக்கும் அந்த ஒரு வாய்ப்பை கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிகிட்ருக்காங்க. ஸோ இப்போ இந்த கட் ஆஃப் மதிப்பெண்கள் உங்களுக்காக உங்கள் முன்னிலையில், ஓகேங்களா. ஸோ முதுகலை பட்டதாரியில் வேக்கன்சிஸ் இன்க்ரீஸ் ஆனால் இன்னும் கட் ஆஃப் குறையும். ஸோ தமிழ் டிபார்ட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் 95 PSTM தான் சொல்கிறேன், 95, BC 90, MBC 85, SC 81, SCA 86, PWD 70. இங்கிலீஷை பொறுத்த வரைக்கும் 95, BC 95, MBC 89, SC 81, ST 73, PW 72. மேக்ஸை பொறுத்த வரைக்கும் ஜென்ரல் 95, பிசி 90, எம்பிசி 85, எஸ்சி 80, எஸ்டி 75, பிடபிள்யூடி 70. ஃபிசிக்ஸ் ஜென்ரல் 95, பிசி 90, MBC 85, SC 80, ST 75, PWD 70. கெமிஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் ஜென்ரல் 95, பிசி 90, எம்பிசி 85, எஸ்சி 80, எஸ்டி 75, பிடபிள்யூடி 71. பாட்னியை பொறுத்த வரைக்கும் ஜென்ரல் 85, பிசி 82, எம்பிசி 80, எஸ்சி 78, எஸ்டி 75, பிடபிள்யூடி 70. அடுத்து ஜுவாலஜியை நம்ம பொறுத்த வரைக்கும் நம்ம பார்க்கலாம். ஜென்ரல் 89, பிசி 86, எம்பிசி 81, எஸ்சி 75, எஸ்டி 73, பிடபிள்யூடி 69. அடுத்து எக்கனாமிக்ஸை பொறுத்த வரைக்கும் ஜென்ரல் 90, பிசி 85, எம்பிசி 80, எஸ்சி 78, எஸ்டி 70, பிடபிள்யூடி 65. அடுத்து ஹிஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் ஜென்ரல் 98, பிசி 90, எம்பிசி 85, எஸ்சி 80, எஸ்டி 75, பிடபிள்யூடி 71. அடுத்து கம்ப்யூட்டர் சயின்ஸை பொறுத்த வரைக்கும் ஜென்ரல் 93, பிசி 88, எம்பிசி பிசி முஸ்லீம் 82, எம்பிசி 80, எஸ்சி எஸ்டி 78, பிடபிள்யூடி 73. அடுத்து ஃபிசிக்கல் டைரக்டரை பொறுத்த வரைக்கும் ஜென்ரல் 91, பிசி 86, எம்பிசி 83, எஸ்சி 78, எஸ்டி 70, பிடபிள்யூடி 66. இந்த கட் ஆஃப் வந்திருக்கு அப்படின்னா முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களே தயவு செய்து சான்றிதழ் சரிபார்ப்புக்கு உங்களை தயார்படுத்தி கொள்ளவும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா நீங்கள் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வணக்கம் மக்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TNPSC PGTRB முதுகலை பட்டதாரிகளுடைய ஃபைனலான இறுதியான கட் ஆஃப் என்னவாக இருக்கும், யாருக்கெல்லாம் இந்த முதுகலை பட்டதாரி ஆசிரியரில் பணி வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு, யாருக்கு பணி வாய்ப்பு கிடைக்காது, இவைகளை பற்றி நாம் இந்த வீடியோவில் முழுமையான தகவலை இப்பொழுது நான் உங்களுக்காக சொல்ல போகிறேன். நீங்கள் நம்முடைய சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. முதுகலை பட்டதாரி ஆசிரியரில் ரிசல்ட் எப்போ வரும்? இன்றைக்கி வருமா, நாளைக்கு வருமா, இன்னும் சற்று நேரத்தில் வருமா, இன்னும் அரை மணி நேரத்தில் வருமா, இன்னும் ஒரு மணி நேரத்தில் வருமா?
எல்லோருடைய கேள்விகளும் இதுதாங்க இருக்குது. TNPSC அனுவல் பிளானர் வெளியிட போகிறாங்கன்றது எல்லாத்துக்குமே தெரியும். அதே போல் தாங்க முதுகலை பட்டதாரியுடைய ரிசல்ட்டுக்காக மக்கள் வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. ஆசிரியர் உடைய முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களுடைய ரிசல்ட்டு PGTRB தேர்வு எழுக்காக நிறைய பேர் ரொம்ப ரொம்ப ஆவலுடன் எழுதி முடிச்சுட்டு இந்த ரிசல்ட்டு என்னைக்கு வெடிக்க வெடிக்க வெளியிட போகிறாங்க அப்படின்றது தான் கேள்விக்குறியாக இருக்குது. முதுகலை பட்டதாரியில் 1996 அப்படின்ற ஒரு கம்மியான லோயஸ்டான வேக்கன்சிஸை கொடுத்துருக்காங்க. ஸோ வேக்கன்சிஸை எங்களுக்கு உயர்த்தி கொடுங்கள், புதிய காலி பணியிடங்களுடைய அறிவிப்பை வெளியிடுங்க அப்படின்ட்டு கோரிக்கைகள் வச்சுருக்காங்க. முதுகலை பட்டதாரி ஆசிரியரில் ஒரு நல்ல செய்தி விரைவில் உங்களுக்கு வர இருக்குங்க. ஸோ யாரெல்லாம் நீங்கள்லாம் ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தியை TRB வந்து கொடுக்க போகிறாங்க. இந்த மதிப்பெண்களை வைத்து தான் உங்களுக்கு வேலை கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்றத நீங்கள் தீர்மானித்து கொள்ளலாம். ஸோ எக்ஸ்பெக்டட் கட் ஆஃப் மதிப்பெண்கள் முதுகலை பட்டதாரி ஆசிரியரில் இந்த கட் ஆஃபை நீங்கள் ரீச் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பணி வாய்ப்பு சான்றிதழ் சரிபார்ப்பிற்கு அழைக்கப்படுவீர்களா மாட்டார்களா அப்படின்றத தான் நான் இப்போ உங்களுக்காக சொல்ல போகிறேன். ஸோ முதுகலை பட்டதாரியில் ஸ்டார் கேள்விகள்லாம் அப்படி நிறைய கேள்விகள் இருக்குது. அந்த ஸ்டார் கேள்விகளுக்கும் மதிப்பெண்கள் கொடுக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. அது மட்டுமே கிடையாது, தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டில் நிறைய பேர் தோல்வி அடைஞ்சிருக்காங்க. அது உங்களுக்கும் அந்த ஒரு வாய்ப்பை கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிகிட்ருக்காங்க. ஸோ இப்போ இந்த கட் ஆஃப் மதிப்பெண்கள் உங்களுக்காக உங்கள் முன்னிலையில், ஓகேங்களா. ஸோ முதுகலை பட்டதாரியில் வேகன்சிஸ் இன்க்ரீஸ் ஆனால் இன்னும் கட் ஆஃப் குறையும். ஸோ தமிழ் டிபார்ட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் 95 PSTM தான் சொல்கிறேன். 95, BC 90, MBC 85, SC 81, SCA 86, PWD 70. இங்கிலீஷை பொறுத்த வரைக்கும் 98, BC 95, MBC 89, SC 81, ST 73, PW 72. மேக்ஸை பொறுத்த வரைக்கும் ஜென்ரல் 95, BC 90, MBC 85, SC 80, ST 75, PWD 70. Physics general 95, BC 90, MBC 85, SC 80, ST 75, PWD 70. கெமிஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் ஜென்ரல் 95, BC 90, MBC 85, SC 80, ST 75, PWD 71. பாட்னியை பொறுத்த வரைக்கும் ஜென்ரல் 85, BC 82, MBC 80, SC 78, ST 75, PWD 70. அடுத்து ஜுவாலஜியை நம்ம பொறுத்த வரைக்கும் நம்ம பார்க்கலாம்.
ஜென்ரல் 89, BC 86, MBC 81, SC 75, ST 73, PWD 69. அடுத்து எக்கனாமிக்ஸை பொறுத்த வரைக்கும் ஜென்ரல் 90, BC 85, MBC 80, SC 78, ST 70, PWD 65. அடுத்து ஹிஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் ஜென்ரல் 98, BC 90, MBC 85, SC 80, ST 75, PWD 71. அடுத்து கம்ப்யூட்டர் சயின்ஸை பொறுத்த வரைக்கும் ஜென்ரல் 93, BC 88, MBC BC முஸ்லீம் 82, MBC 80, SC ST 78, PWD 73. அடுத்து ஃபிசிக்கல் டைரக்டரை பொறுத்த வரைக்கும் ஜென்ரல் 91, BC 86, MBC 83, SC 78, ST 70, PWD 66. இந்த கட் ஆஃப் வந்திருக்கு அப்படின்னா முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களே தயவு செய்து சான்றிதழ் சரிபார்ப்புக்கு உங்களை தயார்படுத்தி கொள்ளவும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா நீங்கள் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.